உருவாக்கி அந்த அரசாங்கத்தின் ஊடாக.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் வட்டுக்கோட்டை தொகுதியின் ஏற்பாட்டில் வழகம்பரையில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
முழுமையாக நடைபெற நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். தீர்வு காணவும் பயப்படுகிறார்கள். அந்தந்த நேரத்தில் அது கிடைக்கும்.
මෙච්චර කාලයක් අපේ රටේ සංවර්ධනය කියලා සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නැහැ. ඒ
இவ்வளவு காலமும் நமது நாட்டில் அபிவிருத்தி இடம்பெற்றாலும் அது அனைத்து பகுதிகளுக்கும் சமமாக கிடைக்கப்பெறவில்லை. எனவேதான் எதிர்வரும் வாரம் முன்வைக்கப்படவுள்ள எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலும் பொதுமக்களை முன்னிலைப்படுத்தியுள்ளோம். எனவே நாம் வந்த முதல் நாளில் இருந்தே இந்த நாட்டில் பாரிய பொருளாதார பிரச்சினை இருந்தாலும் கூட மக்களுக்கு தேவையானவற்றை வழங்க நாம் முயற்சி செய்கின்றோம். இன்று விவசாயிகளுக்கு தமது நெல்லை சந்தைப்படுத்துவதற்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நுகர்வோரும் நியாயமான விலையில் அரிசியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிர்ணய விலையை பெற்றுக் கொடுத்துள்ளோம். தற்போது அரச நெற்களஞ்சிய சாலைகளில் விவசாயிகள் தமது நெல்லை வழங்க ஆரம்பித்துள்ளனர். நீண்ட காலத்தின் பின்னர் அரச நெற்களஞ்சிய சாலைகளில் நெல் சேகரிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எமக்கு தெரியும், வடக்கில் மீனவர்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களுடைய ஜீவனோபாய தொழிலை முன்னெடுத்துச் செல்ல பல்வேறு சவால்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக இந்தியாவிலிருந்து வரும் மீனவர்களின் அச்சுறுத்தல் பாரிய அளவில் இருக்கின்றது. எமது மீனவர்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களை பாதுகாப்பதற்காகவும் எமது அரசாங்கம் முன்னிற்கும்.
තියෙනවා. අපේ ධීවරයන්ගේ අයිතිවාසිකම වෙනුවෙන් ඒක රැක ගැනීම වෙනුවෙන් අපේ ආණ්ඩුව පෙනී.
இன்றைக்கு இருக்கின்ற இந்த போதைப் பொருளிலிருந்து எங்களுடைய இளம் தலைமுறை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா இல்லை வேண்டும் என்கின்ற சோகங்கள் தான் எங்களுடைய மனசுங்களிலிருந்து வருது. ஆனாலும் கூட கடந்த காலத்து அரசியல்வாதிகள் உண்மையிலேயே இந்த போதைப் பொருளை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் போஷித்து அதிகரித்தவர்களாகவே காணப்படுகின்றார். அந்த நிலைமை எதிர்வரும் காலங்களில் முற்று பெறப் போகின்றது. பின்தங்கிய பிரதேசங்களாக இருக்கின்ற வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற அல்லது வறுமை கீழ் வாழுகின்ற அனைத்து மக்களையும் மேலே உயர்த்துகின்ற வேலைகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் வேலை திட்டங்களை வகுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நேற்று இலங்கையில் அதாவது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம். அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற போது அனுரத்தோழர் அங்கிருந்து கோல் பண்ணி சொல்றார், இதோ யாழ் மாவட்டத்திற்கு ஒரே ஒரு வேலை திட்டம் ஒன்று செய்யுங்க, நல்ல வேலை திட்டம் செய்யுங்க, நான் உங்களுக்கு ஐநூறு மில்லியன் காசு அனுப்புறேன்னு சொல்றார். ஐநூறு மில்லியனுக்கான அது மாத்திரமல்ல, மற்ற ஏனைய வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஏனைய அமைச்சர்கள் ஊடாக வேலைகள் இடம்பெறுகின்றது. அந்த வேலைகளுக்கெல்லாம் பிரம்பாக ஸ்பெஷல் கிராண்டாக ஐநூறு மில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கின்றது.
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லி மனசார வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். With twenty, uh, ten to twenty-five, lot of uh, experience, ma'am. Please uh, accept. Uh, please, ma'am. Six thousand, only six thousand தான் மிஸ் பெற்றுக்கொண்டு. யாராவது தமிழர் போட்டு நாங்கள் ப்ளீஸ் எங்களை வந்து நல்ல